Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு சூப்பரான healthy ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை தினமும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிட்டு வாங்க. உங்கள் உடம்புல ரொம்பவே சூப்பரான ஒரு மாற்றங்கள் இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது சூப்பரான ஒரு மருந்தாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு வந்து பாருங்கள். உங்கள் உடம்புல இந்த சின்ன சின்ன சளி, காய்ச்சல் இந்த மாதிரி எந்த தொந்தரவுமே வராதுங்க. நம்ம உடம்புல ரத்தமும் சரி, நோய் எதிர்ப்பு சக்தியும் சரி ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கலாங்க. பெரிய நெல்லிக்காய் சுத்தமாக நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டதெல்லாம் ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வேக வைக்கிற அந்த இடியாப்பா பாத்திரம் மாதிரி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதில் கூட நல்லா போட்டு இது எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக வெந்து வந்துருங்க. வெந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் அந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் இது வந்து லைட்டாக கத்தி வச்சு இந்த மாதிரி லைட்டாக மட்டும் கீறி விட்டுட்டு பிச்சாலே போதுங்க. சூப்பராக எல்லாம் பிஞ்சு வந்துருங்க. இந்த மாதிரி பிச்சுட்டு அந்த சீடையும் மேலே உள்ள அந்த கருப்பு பகுதியை மட்டும் நம்ம உள்ளே சேர்த்துக்க வேண்டாங்க. மற்ற எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு குட்டி துண்டு அளவுக்கு மட்டும் இஞ்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு மட்டும் இஞ்சி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நெல்லிக்காவை நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, இல்லைன்னா ஏதாவது பனை வெல்லம் அந்த மாதிரி சுத்தமான வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இதை கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது சுத்தமான நாட்டு சக்கரை, அதனால தாங்க நான் உள்ளே சேர்த்துருக்கேன். அப்படி உங்ககிட்ட கல்ல தூசி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி சக்கரை இருந்ததுன்னா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒயிட் சுகர்லாம் நம்ம சேர்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நாட்டு சக்கரை இல்லைன்னா பனை வெல்லம், இல்லைன்னா நார்மல் வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதான் ரொம்ப healthy ங்க. எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த நெல்லிக்காய் விழுதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நாம் எடுத்திருக்க நெல்லிக்காயோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வந்து இது ஒரு healthy ரெசிபி. நம்ம சேர்த்துருக்கிற அந்த மருந்தை விட சர்க்கரையோ எதுவும் ஜாஸ்தி போயிடுச்சுன்னா அப்புறம் டேஸ்ட் வந்து ஸ்வீட் மாதிரி ஆயிருங்க. அதனால நம்ம சேர்த்துருக்கிற நெல்லிக்காவுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் இது சூப்பராகவே நம்மளுக்கு திக்காக ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா எல்லாமே நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா திரண்டு வரணுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டுட்டே வரலாங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஏன்னா சர்க்கரை வந்து தண்ணி கொஞ்சம் விட்டு விட்டு வருங்க. அதனால அது எல்லாமே வந்து நல்ல இது சூப்பராக நல்லா சுருண்டை நல்லா வதங்கி வரட்டுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. தீ வந்து மிதமாகவே வச்சுக்கலாங்க. ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மிதமான தீயில வந்து இதெல்லாம் நல்லா வெந்து நல்லா தயாராகி வரட்டுங்க. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் அரைச்சி கொடுத்தா கூட குடிக்க மாட்டாங்கங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்க கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கிறனால அவங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க இல்லைங்க, பெரியவங்க கூட நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுக்கு அடம் தான் பிடிக்கிறாங்க. அவங்கள மாதிரி ஆளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. அடுத்தது நல்ல வாசனைக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக ஒரு காலுக்கும் குறைவாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நல்லா சுருண்டு வந்து வெந்து வரட்டுங்க. வெயிட் பண்ணலாங்க. இப்படியே கலந்து விட்டுட்டே இருக்க இருக்க அந்த தண்ணி நல்லா வத்திட்டே வருங்க. எல்லாம் நல்லா சுருண்டு நல்லா வதங்கியாச்சு. தண்ணியும் நல்லாவே குறைஞ்சிருச்சுங்க. இப்போ நல்ல கடைசி ஸ்டேஜ் நல்ல சுருள சுருள இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் உள்ளே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் நல்ல சுருள சுருள கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவை பொறுத்து நெய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நம்ம இதோட வெறுமனை கூட சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அந்த சூட்லேயே மட்டும் இதை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான நெல்லிக்காய் வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு 1 வீக் வரைக்கும் கூட. ஏன்னா இந்த குவான்டிட்டி வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க. தினமும் ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே உங்கள் உடம்புல அதிசயமான ஒரு மாற்றம் நடக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கிடைக்குங்க. உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு காலநிலை மாற்றங்கள் கூட நம்மளுக்கு வந்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம வந்து நெல்லிக்காய் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நன்றிங்க.